PRA வீரர் அண்ணன் அருள் அவர்களையும் அண்ணன் அம்பேத்கர் பட்டாளர் ஏடிஎல்எஃப் தலைவர் அண்ணன் ஆமோஸ் ராஜ் அவர்களையும் வருக வருக என விழாக்குழு சார்பாக வரவேற்கிறோம். நன்றி நன்றி. ஸ்டேஜ் வாங்க. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் PN brothers Villivakkam MSC Mettukuppam தங்கள் அணிகளை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் PN brothers Villivakkam MSC Mettukuppam. மாமா இந்த பொட்டி வாத்தம் என்ன பண்ண சொல்லு. இந்த பொட்டி வாத்தம் என்ன மாமா பண்ணுது? லேப்ல டச் பண்ணாத உட்காருப்பா. சப்ஜெக்ட் பிளேயரு கொஞ்சம் லேப்ல டச் பண்ணாத உட்காருங்க. இல்ல அப்படி போயிடுங்க, அந்த சைட்ல போயிடுங்க. எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் MSC Mettukuppam அணியினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மாமா செகண்ட் கிரவுண்ட் வரும் மாமா. அதை எதிர்த்து ஆட வேண்டிய PN brothers Villivakkam தங்கள் அணிகளை இரண்டாம் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வா கபடி கபடி பசங்க சேர்ல கொஞ்சம் எடுங்க. லைன் நம்பர் போங்க, ரெண்டு பேரு லைன் நம்பர் ரெண்டு பேர் போங்க. PN brothers உங்களை எதிர்த்து ஆட வேண்டிய MSC Mettukuppam அணியினர் வந்துவிட்ட காரணத்தினால் ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த போர்டு எடுத்து போடா.
அண்ணா வரலையாண்ணா?
டீ கொடுத்தேன் வரானே.
5 நிமிஷம் ஆகும். பா பிஎன் பிரதர்ஸ் வில்லிவாக்கம் கொஞ்சம் வாங்கப்பா.
ஏய் வரீங்களா? வீட்டுக்கு போறீங்களா? வந்துட்டேன்னா அவன் கத்திட்டு கிடக்குறான்டா, அவனை எழுப்பிட்டு வாடா.
எங்கள் திராவிடன் கபடி முன்னாள் விளையாட்டு வீரர் செந்தில் என்கின்ற ஆம்பிரிக் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருகிற வரவேற்கிறோம். மாமா வழியில கொஞ்சம் வண்டி நிறுத்தாதீங்க மாமா, அது பக்கத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் சொல்லுங்க. பிளேயர் வர இல்லை, பிளேயர் வரது அது என்ட்ரி. BN brothers, BN brothers Villivakkam ground கேட்டீங்க, சீக்கிரம் வாங்கப்பா. சரிப்பா சரிப்பா. ஆமா செகண்ட் கிரவுண்டு போட்டாமா. தொடர்ந்து 2 கிரவுண்ட்லேயும் மேட்ச் நடக்கும். முதல் சுற்று வெற்றி பெற்ற அணிகள் எங்கும் செல்ல வேண்டாம். முதல் சுற்று வெற்றி பெற்ற அணிகள் எங்கும் செல்ல வேண்டாம். இரண்டாம் சுற்று உடனடியாக ஆரம்பிக்கும் என்பதை விழாவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கும் பிஎன் பிரதர்ஸ் வில்லிவாக்கம் அணியினருக்கு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து ஆட வேண்டிய
மியூசிக் போடாதீங்க. லைன் நம்பர் 6, லைன் நம்பர் 6.
பரணி அகாடமி கேப்டன் எங்க பாருங்க? பரணி அகாடமி கேப்டன் எங்க இருக்கீங்க? சரி வாங்க. வா, ஒருத்தர் பேசு, ஒருத்தர் பேசு. தம்பி தம்பி ஒருத்தர் பேசுங்க, கேப்டன் மட்டும் பேசுங்க. ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. கரெக்டா பார்த்துட்டு இருக்காங்க நைட்ல இருந்து. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. தம்பி இவர் டிசிஷன் கரெக்டா கொடுக்குறாங்கன்னா கரெக்டா இருக்கு. இல்ல இல்ல, ஒருத்தர் கேளுங்க, நான் கேட்க மாட்டேன்னு சொல்ல, ஒருத்தர் கேளுங்க. வாங்க, ஏய், லைன் ஃபர்ஸ்ட் கொடுடா. வா, லைன் நம்பர் செகண்ட் கிரவுண்டுக்கு லைன் நம்பர் போ. செகண்ட் கிரவுண்டுக்கு லைன் நம்பர் போ, ரெண்டு பேர் போப்பா. பா, செகண்ட் கிரவுண்டுக்கு ஸ்கோரர் போ. செகண்ட் கிரவுண்ட் ஸ்கோரர் போப்பா. லைன் நம்பர் போ. பாஜா ஸ்கோரர் ஸ்கோரர். அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
ஏய், என்னடா பண்ற? வேகமா வாடா.
டாக்டர் அம்பேத்கர் OMR அணியினரும் அதை எதிர்த்து ஆட வேண்டிய MS Anand Mugalivakkam தலைமையை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளம் 1 டாக்டர் அம்பேத்கர் OMR அதை எதிர்த்து ஆட வேண்டிய MS Anand Mugalivakkam ஆடுகளம் 1.
ஆடுகளம் 2 PRA Mugalivakkam, PRA Mosaravakkam தங்கள் அணிகளை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொட்டிவாக்கத்துக்கும் ஈஞ்சவாக்கத்துக்கும் கடைசி வாய்ப்பு. கேப்டன் எங்கன்னா இருந்தீங்கன்னா வந்து இருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிடுவோம். அப்புறம் ரெண்டு டீமையும் நான் கூப்பிட்டு கிராஸ் பண்ணிடுவேன். என் மேல மனசு வருத்தப்படக்கூடாது. ஆடுகளம் 1 அடுத்து ஆட வேண்டிய அணிகள் doctor Ambedkar OMR, MS Anand Mugalivakkam. ஆடுகளம் 2 PRA Mugalivakkam, PRA Mosaravakkam. தங்கள் அணிகளை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் பொறுமையாவே பேசுனா.
Bhimji 6, Kattabomman Moulivakkam 4.
Point number.
Favour of Bhimji Manapakkam.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி சார். உட்காருங்க, கீழே உட்காருங்க. அவுட் ஆஃப்
போகுது.
யார் உனக்கு சொல்லி சொன்னது? அப்புறமா இது பண்ணுவானா? அவன் கூட்டி கிராமம் கிராமம் நான் கூட்டிட்டு வாடா இங்க. ஹலோ சொல்றேன். ஆ ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுவீங்களா? இருக்காங்க, ஒன்று செக் பண்ணி பாருங்களா.
Third raid.
போறான்.
முதல் ஆடுகளத்தில் கடைசி 5 நிமிடம். முதல் ஆடுகளத்தில் கடைசி 5 நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் MS Anand Mugalivakkam doctor Ambedkar OMR தங்கள் அணிகளை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு முதல் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார் கொஞ்சம் ஃபாஸ்டா கட்டுங்க சார்.
போயிட்டு அவங்கள கூட்டிடா போனோம். நீ போயிட்டு அவங்கள கூட்டிடா அனுப்பிச்சுடுறா அப்படின்னு. கடைசி 4 last third right, two or right, third right, two or right.
Kattabomman third raid.
Third right, two or right. Sir கொஞ்சம் பேக்
முதல் ஆடுகிறது MS Anand Mugali. அதற்கு எதிர்த்து ஆட வேண்டிய டாக்டர் அம்பேத்கர் OMR. கடைசி 3 நிமிடம் ஆடிக்கொண்டிருக்கும் அணியில் பீம்ஜி 10, கட்டபொம்மன் 5. பீம்ஜி முன்னிலை.
கடைசி 2 நிமிடம். முதலாம் ஆடுகளத்தில் கடைசி 2 நிமிடம். பிஎம்ஜி எத்தனை பாயிண்ட்பா? ஸ்கோரர் பிஎம்ஜி 13, கட்டபொம்மன் 5. பிஎம்ஜி முன்னிலை. லைவ்ல பாருங்க, லைவ்ல பாருங்க, ஸ்கோர் எப்படி கரெக்டா இருக்க பாருங்க. கரெக்டா? சிறப்பு அழைப்பாளர் எங்கள் அணிக்கு சிறப்பு அழைப்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கும் ஏ வினோத் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணா ஸ்டேஜ் வாங்க, ஸ்டேஜ் வாங்க, வாண்ணா. முதலாம் ஆடுகளத்தில் பிஎம்ஜி மணவை வெற்றி.